வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்க. எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. எண்ணங்களை கவனமுடன் தேர்வு செய்யுங்கள். நம் வாழ்வு சிறப்புற வேண்டுமெனில் நமது எண்ணங்களை நாம் சீர் செய்தாக வேண்டும். எண்ணங்களை மிகவும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும். கோபம், குரோதம், பொறாமை, பிறரை வசைபாடுதல், கவலை, துக்கம், சோகப்பாடல்கள் கேட்பது, பிறரது அனுதாபத்தை எதிர்பார்ப்பது, சோம்பேறித்தனம், மனதை எப்போதும் இறுக்கமாக வைத்திருப்பது, சுத்தமில்லாதிருப்பது. சுருங்கச் சொன்னால் மனதை எதிர் துருவத்தில் வைக்காதீர்கள். காரணம், நாம் எந்த எண்ணங்களை கொண்டோமோ அதே எண்ணங்களை சார்ந்த சம்பவம் நம் வாழ்வில் நிகழும். கெட்டதை நினைத்தால் கெட்டதுதான் வந்து சேரும். நம்மிடமிருந்து புறப்பட்ட எண்ணங்கள் பிறரை தாக்கலாம் அல்லது தாக்காமலும் போகலாம். அது அந்த எண்ணங்களை எதிர்கொள்பவர்களின் மன வலிமையை பொறுத்தது. ஆனால் எவரிடத்தில் இருந்து அந்த எண்ணம் புறப்பட்டதோ அந்த நபரை அந்த எண்ணம் நிச்சயம் தாக்கியே தீரும். நல்ல எண்ணம் நன்மையை பயக்கும், தீய எண்ணம் தீமையை பயக்கும். ஒருவன் தன் வாழ்வில் கெட்டுப்போவதற்கும் சிறப்பாக வாழ்வதற்கும் இதுதான் காரணம் என்பதை உணர்வீராக. இதனை உணர்த்தவே வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு என்ற சில வாக்கியமும் இதனை மீண்டும் மீண்டும் உறுதி செய்கிறது. எண்ணங்களை வானை நோக்கி உயர்த்துங்கள். உங்கள் வாழ்வும் வானளவு உயர்ந்து செல்வதை உணர்வீர்கள். எண்ணங்களின் துணை கொண்டு கொண்ட லட்சியத்தில் சிறிதும் மனம் தளராது தொடர்ந்து முன்னேறுங்கள். வெற்றி நிச்சயம். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.